அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் உங்களோட பேச இருக்கிற விடயம்தான் இந்த தேசிய மீலாது நபி விழா. அதாவது கடந்த பல தசாப்தங்களாக சுமார் நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற இந்த தேசிய மீலாது நபி விழாவினை ஒரு நிறுத்துவதற்கான அல்லது அதனை இல்லாமலாக்குவதற்கான ஒரு முயற்சி ஒன்று தற்போது ஆளும் தேசிய, அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் ஒரு முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாக எங்களுக்கு அறிய முடிந்திருக்கிறது. அது தொடர்பாக தான் இன்று நான் பேச இருக்கின்றது. அதாவது உங்க எல்லாரும் தெரிந்த விடயம்தான், இந்த தேசிய மீலாது விழா வருடாந்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேசிய மீலாது விழா கடந்த நாற்பது வருடங்களாக, அதாவது கூறப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தன ஆட்சி கால பகுதியில் இந்த முஸ்லிம் சமய விவகார அமைச்சராக எங்களுடைய எம் எச் முகமது காலஞ்சென்ற மர்ஹூம் எம் எச் முகமது செயற்பட்டிருக்கிறார். அவருடைய காலப்பகுதி தான், அந்த காலப்பகுதியில் அவர் போக்குவரத்து அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். அவருடைய காலப்பகுதியில் தான் இந்த தேசிய மீலாது விழா நாடளாவிய அதாவது இடம்பெற்றது, முதல்தடவை ஆரம்பிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த தேசிய மீலாது நபி விழா நாட்டில் இருக்கிற ஒரு மாவட்டத்தை தெரிவு செஞ்சு, குறிப்பாக உதாரணமாக அம்பாறை அல்லது கேகாலை அல்லது மன்னார் அல்லது இரத்னபுரி ஏதாவது ஒரு மாவட்டத்தை ஆஹ் தெரிவு செய்து அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பள்ளி வாசல்கள் ஆஹ் இந்த தேசிய மீலாது நபி விழாவாக புனரமைக்கப்படும். அது மாத்திரமல்ல, அங்கு இருக்கின்ற கிராமங்கள் தொடர்பான, முஸ்லிம் கிராமம் தொடர்பான வரலாறுகள் ஆவணப்படுத்தப்படும். அதுபோன்ற அந்த கிராமங்கள் மக்கள் மத்தியில் பேசப்படும், அந்த கிராமங்கள் அபிவிருத்தி செய்யப்படும் போன்ற பல நிகழ்ச்சி திட்டங்கள் மேற்கொள்ளப்படும். இப்படியான நிலையில் அந்த எம் எச் முகமதுவின் பிற்பாடு முன்னாள் ஜனாதிபதி காலஞ்சென்ற ஆர் பிரேமதாஸ் அவருடைய ஆட்சி கால பகுதியில் எங்களுடைய ஏ எச் எம் அஸ்வர், மர்ஹூம் ஏ எச் எம் அஸ்வர் அவர்கள் இந்த முஸ்லிம் சமய விவகார அமைச்சராக இருந்தார். அவருடைய காலத்தில் இந்த தேசிய மீலாது விழா மிகவும் பிரமாண்டமான முறையில இடம்பெற்றது. இதனை அடுத்து வந்த ஆட்சியாளர்கள், அது மட்டும் முஸ்லிம் அமைச்சர்கள், அதாவது குறிப்பாக முஸ்லிம் விவகார முஸ்லிம் அமைச்சராக இருந்தாலும் தான், அல்லது மாற்று மதத்தவர், அதாவது புத்த சாசன சமய விவகார அமைச்சராக மாற்று மதத்தவர் இருந்தாலும் கூட இந்த தேசிய மீலாது விழா தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இந்த அடிப்படையில் தான் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாற்பத்தைந்தாவது தேசிய மீலாது விழா ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு முஸ்லீம் கிராமத்தில் இடம்பெற்றது. அந்த கிராமத்துடைய பேர் கூட எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. அந்த கிராமத்துடைய கிராமம் மிகவும் பரவலாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டு ஒரு பிரபல்யம் அடைந்தது. அது மாத்திரமல்ல, அந்த ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற பல பள்ளிவாசல்கள் இந்த தேசிய மீலாது நபி விழாவை அடிப்படையாக வைத்து ஆஹ் அபிவிருத்தி செய்யப்பட்டது. இதனை அவதானித்திருந்த குறிப்பாக தேசிய ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம் பாபா அவர்கள் அவருடைய அம்பாறை மாவட்டத்தில் செய்ய வேண்டும் என்றும், அதுபோன்று எங்களுடைய புத்தளம் மாவட்டத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற ஃபைசல் அவர்கள் அவருடைய மாவட்டத்தில் செய்ய வேண்டும் என்ற முயற்சியை முன்னெடுத்திருந்தார்கள். இப்படியான நிலையில் தான் தற்போது இருக்கின்ற எங்களுடைய சமய விவகாரம் மற்றும் கலாச்சார அலுவலக அமைச்சர் அவர் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கம்பஹா மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சியினை, அதாவது தேசிய மீலாது விழாவை நடத்துவோம் என்று சொல்லி அது தொடர்பான ஏற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருந்தார். இப்படியான நிலையில் தான் திடீரென்று பரிசூட் முறையில் என்னுடைய புத்த சாசன சமய விவகார அமைச்சரிலிருந்து ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கின்றது முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலக திணைக்களத்துக்கு. அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, இந்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேசிய மீலாது விழாவினை நீங்கள் அலரி மாளிகையில் தான் நடத்த வேண்டும், வேறு எங்கும் நடத்தக்கூடாது. ஏனென்றால் நாட்டில் வீண் செலவுகளை இந்த குறைக்கும் முகமாகத்தான் இந்த தேசிய மீலாது விழாவினால் பல வீண் செலவுகள் ஏற்படுகின்றது. அதனை குறைப்பதற்காகத்தான் நாங்கள் ஆஹ் இந்த அலரி மாளிகையில் நடத்துவதற்கான ஒரு தீர்மானத்தை மேற்கொண்டிருக்கும் என்ற ஒரு அறிவித்தலோடு வந்திருக்கிறது. குறிப்பாக பிரதி அமைச்சராக இருக்கின்ற முனீர் முலஃபர் அவர்கள் அவருடைய அவர் பிரதிநிதிப்படுத்த கம்பஹா மாவட்டத்தில் இதனை நடத்துவதற்காக முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது. அவருடைய அவருக்கு தெரியாமலே அவருடைய அமைச்சில் இருந்து இப்படி ஒரு கடிதம் வந்திருக்கின்றது. இது என்ன விடயம், இது என்ன ஆஹ் என்ன விடயம் என்பதுதான் பாரிய சந்தேகத்தை தோற்றுகிறது. குறிப்பாக இந்த அமைச்சர், அதாவது சுனிதும ஹினுல் ஹினிதும சுனில் செனவி, அதாவது அமைச்சர் வந்து சொல்ல அமைச்சர் அவர் பிரதி அமைச்சர் முனீருக்கு தெரியாமல் சில தீர்மானங்களை மேற்கொள்கிறாரா அல்லது முனீரை ஓரங்கட்டு நடவடிக்கை மேற்கொள்கிறாரா என்பது ஒரு பாரிய சந்தேகத்தை தோற்றுவித்திருக்கின்றது. குறிப்பாக அதாவது இந்த இது போன்ற தேசிய மீலாது விழாக்களை அலரி மாளிகையில் நடத்துவது என்று சொன்னால் இது தொடர்பாக அதுக்கு அந்த விடயத்துக்கு பொறுப்பான பிரதி அமைச்சருடன் கலந்துரையாட வேண்டும். கலந்துரையாடிய பிற்பாடுதான் இப்படியான ஒரு கடிதம் ஒன்று வர வேண்டும். அப்படியெல்லாம் இல்லாத நிலையில் பிரதி அமைச்சருக்கு தெரியாமல் இப்படி ஒரு கடிதம் வந்திருக்கின்றது, பாரிய கேள்விகளை ஏற்படுத்துகின்றது. இப்படியான நிலையில் தான் அது அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி தைப்பொங்கல் கொண்டாடப்பட்டது. அந்த தைப்பொங்கலும் அலரி மாளிகையில் தான் கொண்டாடினோம். அதன் காரணமாக இந்த மீலாது விழாவினையும் நீங்கள் அலரி மாளிகையில் தான் கொண்டாட வேண்டும் என்ற ஒரு வியாக்கியானத்தினை புத்த சாசன சமய விவகார கலாச்சார அமைச்சு குறிப்பிட்டது. அப்படி என்றால் ஏன் வடமாகாணத்தில் இடம்பெற்ற ஒரு பொங்கல் விழாவிற்கு ஜனாதிபதி சென்றார்? அப்படி ஜனாதிபதி சென்று வடமாகாணத்தில் இடம்பெறுகின்ற மூணு அன்னைக்கு மூன்று பொங்கல் விழாக்களில் அவரால் கலந்து கொள்ள முடியும் என்றால் ஏன் இந்த தேசிய மீலாது விழாவினர் கூட ஜனாதிபதியால் கலந்து கொள்ள முடியாது? ஏன் அதனை ஒரு மாவட்ட ரீதியான ஆஹ் மாவட்டத்தில் ஆஹ் நடத்த முடியாது? நான் இந்த நிகழ்ச்சி கேள்வியை கேட்கின்றேன். குறிப்பாக அது கம்பஹா மாவட்டம் எங்களுடைய பிரதி அமைச்சர் பிரதி மாற்றம் அங்கு செய்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அது போன்று புத்தளம் மாவட்டம் செய்தால் பிரச்சனை இல்லை, அது போன்று முல்லைத்தீவு மாவட்டத்தில் செய்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இதை நிறுத்துவதற்கான காரணம் என்ன என்பதுதான் இன்று இருக்கின்ற எங்கள் நான் இந்த என்பிபி இருக்கின்ற முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நிகழ்ச்சியூடாக கேட்கிறோம். உங்களுக்கு தெரியாமலா இந்த எடுக்கப்பட்ட, குறிப்பாக கடந்த அண்மையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஒரு தீர்மானத்தை எடுத்தார். அதாவது ஜித்தாவிற்கான கன்சுலேட் ஜெனரலாக முஸ்லிம் அல்லாத ஒருவரை நியமித்தார். அப்போது நீங்கள் கூறினீர்கள் எங்களுக்கு எதுவும் தெரியாது என்றீர்கள். தற்போது இப்படி ஒரு கடிதம் வந்திருக்கின்றது. இது ஏன் இப்படி கடிதம், அதாவது குறிப்பாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் இருக்கிற சந்தர்ப்பத்தில் இப்படியான ஒரு கடிதம் வந்ததுக்கு காரணம் என்ன? இது தொடர்பாக நான் முனீர் பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் அவர்களிடம் கேட்டதுக்கு அவர் குறிப்பிட்டார், அது தேசிய நிகழ்வினை மாத்திரம் நாங்கள் அலரி மாளிகையில் நடத்துகின்றோம். மற்ற நிகழ்வுகளை, அதாவது பள்ளிகளை புனரமைப்பு செய்து, கிராமங்களை புனரமைப்பு செய்து, பணிகளை நாங்கள் எங்களுடைய கம்பஹா மாவட்டத்தில் மேற்கொள்வ முயற்சியை முன்னெடுத்து வருகிறோம் குறிப்பிட்டார். உண்மையிலே அது நல்ல விடயம்தான். ஆனால் இந்த தேசிய நிகழ்வினையும் நீங்கள் அலரி மாளிகையில் நடத்தாமல் அது நீங்கள் கட்டாயம் கம்பஹாவிலோ அல்லது கேகாலையிலோ அல்லது முல்லைத்தீவிலோ அல்லது மாத்தறையிலோ நீங்கள் நடத்துங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏனென்று சொன்னால் இந்த தேசிய நிகழ்வு என்பது இது கடந்த நாற்பத்தி ஐந்து வருடங்களாக இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனை நீங்கள் இந்த ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடங்களில் இல்லாமலாக்க வேண்டாம். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. அப்படி என்றால் இப்படி நீங்கள் இந்த தேசிய மீலாது நபி விழா மீலாது விழாவினை நீங்கள் ஆஹ் அலரி மாளிகையில் கொண்டாட முடியும் என்றால் ஏன் நீங்கள் வெசாக் தினத்தையோ அல்லது பொசன் தினத்தையோ நீங்கள் அலரி மாளிகையில் கொண்டாடுவீர்களா என்பதை அந்த நிகழ்ச்சியினூடாக நான் கேட்க விரும்புகிறேன். அதன் காரணமாக நான் முனீர் முலஃபர், அதாவது பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் உட்பட ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கின்ற முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நான் வினயமாக விரும்புகிறால் இந்த விடயம் தொடர்பில் நீங்கள் கலந்துரையாட வேண்டும். அதாவது குறிப்பாக ஆஹ் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் ஹிந்தும சுனில் செனவியுடன் கலந்துரையாடி நீங்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்த வேண்டும். தேசிய மீலாது நபி விழா அலரி மாளிகையில் நடத்தப்படுவது ஒன்றல்ல. அதாவது எந்த மாவட்டம் தெரிவு செய்யப்படுவதோ அந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு முஸ்லிம் கிராமத்தில் அந்த நிகழ்ச்சி தேசிய மீலாது விழா நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை நீங்கள் முன்வைக்க வேண்டும். அது போன்றுதான் எங்களுடைய முஸ்லிம் சிவில் அமைப்புகளிடம் நான் இந்த நிகழ்ச்சியூடாக கோரிக்கையை வைக்கின்றேன். அதாவது முஸ்லிம் சிவில் அமைப்புகள் இரண்டு மாதங்களுக்கு ஒரு தடவை எங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சந்திப்பது வழமை. இப்படியான நிலையில்தான் ஆஹ் கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பாடு செய்யப்பட்ட சந்திப்பு இடம்பெறவில்லை. அதற்கு கூறப்பட்ட காரணம் நாட்டில் ஏற்பட்ட தித்வா ஆஹ் புயல் காரணமாக ஏற்பட்ட அனர்த்தத்தினால் இது நான் ஒத்திவைக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார்கள். இப்படியான நிலையில் தான் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்த சந்திப்பு இடம்பெற இருந்தது. இன்னும் ஆஹ் அன்று காலை, அது இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை காலை ஆஹ் தகவல் வருகின்றது, இந்த சந்திப்பு பிப்ரவரி ஆறாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக வருகின்றது. இது தொடர்பாக நான் வெளிவிவகார அமைச்சரிடம் கேட்டது அவர் கூறினார், நான் ஒத்திவைக்கவில்லை, குறிப்பிட்ட சிலருக்கு இருபத்தி ஆறாம் தேதி கலந்து கொள்ள முடியாது என்ற அடிப்படையில் அந்த காரணத்தினால் தான் இந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இன்னும் ஆறாம் தேதியும் கூட இந்த கூட்டத்தை நடத்த முடியாது, அதனை பிறிதொரு தினத்தில் நாங்கள் ஒத்திவைப்பதற்காக தீர்மானித்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டார். உண்மையிலே இந்த அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களுடன் சந்திப்பு வெற்றி அளிக்கின்றதா வெற்றி அளிக்கவில்லையா என்பது ஒரு மாற்று ஒரு அதில் பல கருத்து கருத்தாளர்கள் இருக்கின்ற அந்த விடயத்தை நான் இன்று உங்கள்கிட்ட பேச விரும்பவில்லை. அது பிறகு நிகழ்ச்சி உங்கள்கிட்ட பேசுவோம். ஆனால் இந்த முஸ்லீம் சிவில் அமைப்புகள் நாம் வைக்கின்ற கோரிக்கை என்னவென்று சொன்னால், நீங்கள் இந்த இரண்டு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து எதனையும் நீங்கள் பிடுங்கவில்லை, எந்த ஒரு விடயத்துக்கும் தீர்வு காணவில்லை. அல் குர்ஆன் சுங்க திணைக்களத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு எந்த தீர்வும் இல்லை. மகர பள்ளிவாசலுக்கு எந்த தீர்வும் இல்லை. அப்படியான பட்டியலில் தற்போது நின்றிருக்கிறது தான் தேசிய மீலாது விழா. நீங்கள் இந்த தேசிய மீலாது விழா தொடர்பாக கூட இந்த விடயம் தொடர்பாக அமைச்சர் விஜித ஹேரத்துடன் சந்திப்பில் பேசுங்கள். ஏன்னால் இந்த இந்த சந்திப்பு கூட்டத்தில் ஹினிதும சுனில் செனவி அவர்கள், அதாவது புத்த சாசன சமய விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவியும் பங்கேற்க உள்ளார். சோ இந்த விடயத்தை பேசி எங்களுடைய சமூகத்தின் உரிமைகளை விட்டுக் கொடுக்குவதற்கு எந்த முயற்சி மேற்கொள்ளாமல் தேசிய மீலாது விழா ஒரு மாவட்டத்தில் நடத்தப்பட வேண்டும், அலரி மாளிகையில் நடத்துவதல்ல என்பதை நீங்கள் கட்டாயம் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று நான் இந்த எங்களுடைய முஸ்லிம் சிவில் அமைப்புகள் இந்த கோரிக்கையை விடுக்கின்றேன். அதே நேரத்தில் தான் இன்னும் ஒரு விடயத்தை நான் பேச வேண்டியிருக்கின்றது, இந்த மகர பள்ளிவாசல் விடயம். அதாவது உங்களுக்கு தெரியும், மகர சிறைச்சாலையில் இருக்கின்ற பள்ளிவாசல் ஒரு பாரிய சர்ச்சை ஏற்படுத்து. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட நாட்டில் ஏற்பட்ட ஈஸ்டர் குற்ற தற்கொலை குண்டு தாக்குதலை அடுத்து இந்த பள்ளிவாசல் மூடப்பட்டிருக்கின்றது. அதாவது இப்படியான நிலையில் தான் கடந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரைக்கார் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த அந்த சந்தர்ப்பத்தில் தான் நீதி மற்றும் சிறைச்சாலைகள் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பதிலளித்திருந்தார். நாங்கள் இந்த மகர சிறைச்சாலையில் உள்ள பள்ளிவாசலை மீண்டும் திறப்ப ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றால் அங்கு வெளியாட்கள் தொழுகைக்கு வருவதன் காரணமாக கைதிகளுக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாக, கைதிகளுக்கு தேவையற்ற அதாவது தேவையற்ற அசௌகரியம் ஏற்படுவதாக, இதன் காரணமாக பள்ளியை மூடி வைக்கின்றோம். சிறைச்சாலை திணைக்களத்துக்கான பிச் காணியினை நாங்கள் பள்ளிவாசலுக்கு வழங்க இருக்கின்றோம், அந்த காணியை பள்ளியை கட்டுவோம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த இடத்தில் எஸ் எம் மரைக்கார் அஞ்சு பேச் காணி போதாது, இதனை கூட்டித்தாருங்கள் என்று அவர் கோரிக்கை விடுத்தார். இப்படியான நிலையில் தான் நான் கடந்த வாரம் ஒரு விடயம் கேள்விப்பட்டோம். அந்த குறித்த அஞ்சு அஞ்சு பேச் காணியை வழங்குவதற்கு சில தரப்பினர் எதிர்ப்பு வெளியிட்டிருக்கும் காரணமாக அந்த நடவடிக்கையினை கைவிட்டிருக்கிறதாக கேள்விப்பட்டோம். குறிப்பாக அவங்களுக்கு தெரியும், ஆஹ் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சராக முனீர் முலஃபர் அவர்கள் பதவி வகித்த காலத்தில் மகர பள்ளிவாசலுக்கு விஜயம் செய்து அதனை எப்படி மீண்டும் பள்ளியை செயற்படுத்தால் அல்லது அதுக்குரிய பெரிதொரு காணி எங்கிருப்பு அடையாளம் காணலாம் தொடர்பாக எப்ப பார்த்திருந்தார். ஆனால் தற்போது அவர் அதை விட இன்னும் ஒரு பதவி அவருக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த சமய மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சர் பிரதி அமைச்சர் பதவி கிடைத்திருக்கின்றது. அவர் இந்த மகர விடயத்திலும் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. என்ன குறிப்பாக மகர என்பது அவருடைய கம்பஹா மாவட்டத்திற்கின்ற பள்ளிவாசல். அது மாத்திரமல்லாமல் இந்த தற்போது இந்த ஏற்கனவே எங்களுடைய பாராளுமன்ற நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பாராளுமன்றத்தில் ஆஹ் உறுதியளிக்கப்பட்டது போன்று இந்த ஐந்து பேர் காணி ஐந்து பேச்சு காணி தற்போது இல்லாமல் போகின்றது. சோ அந்த மகர பள்ளிவாசலுக்கான காணியினை பெறுவதற்கான முயற்சியினையும் எங்களுடைய பிரதி அமைச்சர் ஆஹ் முனீர் முலஃபர் உள்ளிட்ட இந்த ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கின்ற முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கவனம் செலுத்த வேண்டும். அது இந்த இது முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரம் பொறுப்பல்ல, இது எங்களுடைய சிவில் அமைப்புகளும் பொறுப்பாக இருக்கின்றது. இதனால் அவர்கள் ஒவ்வொரு மா இரண்டு மாதங்களுக்கு ஒரு தடவை அமைச்சர் விஜயஹேரத்தை சந்திக்கின்றார்கள். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் இப்படியான முக்கியமான விடயங்களை பற்றி பேசுங்கள். இந்த பிரயோசனம் இல்லாத, சமூகத்துக்கு அவசியம் இல்லாத, அதாவது உடனடியாக செய்ய வேண்டிய விடயங்களை பேசாது இப்படி இந்த தேசிய மீலாது விழா கட்டாயம் நடத்தப்பட வேண்டியது, அதுபோல ஜித்தாவுக்கான கன்சிலர் ஜெனரல் விடயம், அது போன்றுதான் மகர பள்ளிவாசல் போன்ற முக்கியமான விடயங்களை பேசுங்க. அது போன்றுதான் சுங்க திணைக்களத்தில் பதினேழாயிரம் தமிழ் மொழிபெயர்ப்பு, புனித அல் குர்ஆன் தமிழ் மொழிபெயர்ப்பு பதினைந்து மாதங்களுக்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டது. இது தொடர்பாகவும் பேசி ஒரு முடிவினை பெற்றுத் தாருங்கள் என்று இந்த நிகழ்ச்சியூடாக கோரிக்கை விடுக்கின்றேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.